அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ருது, ஆடி ஏழு, ஜூலை இருபத்து மூன்று புதன்கிழமை, தேய்பிறை சதுர்த்தசி திதி, திருவாதிரை நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி அளவு வரை, அதன் பிறகு புனர்பூச நட்சத்திரம். வியாகாதம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய நவக்கிரக நிலை. அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு வந்து சிவராத்திரி, மாதந்தோறும் வரக்கூடிய சிவராத்திரி, மிக விசேஷமான சிவபெருமானை வழிபடத்தக்க காலம் இது. இந்த சிவராத்திரி அப்படின்னு சொல்லும்போது வரிசையாக நமக்கு வந்துட்டு ஏகாதசி வரும். அதில் வந்து பெருமாளை நம்ம வழிபாடு செய்வோம், விரதம் இருப்போம். துவாதசி அன்றைக்கு பாருன்னு மகாலட்சுமிக்கு உகந்த திதியாக அந்த துவாதசி திதி இருக்கும். முதல் ரெண்டு நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது விஷ்ணுவிற்கானது, காக்கும் கடவுளுக்காக இருக்கக்கூடிய நாட்கள் ஏகாதசி, துவாதசி, பதினொன்று பன்னிரெண்டாவது திதிகள். அப்புறம் பதிமூன்றுன்னு சொல்லக்கூடியது திரையோதசி, அது வந்து பிரதோஷ விரதம், சிவபெருமானை வழிபடுறோம். பதினான்கு அப்படின்னு சொல்லக்கூடியது சதுர்த்தசி அப்படின்னு சொல்லக்கூடியது, இது மாத சிவராத்திரியாக வருகிறது. இதெல்லாம் அமாவாசைக்கு முன்னதாக வரக்கூடிய தேய்பிறையில் வரக்கூடியது. தேய்பிறையில் அமாவாசைக்கு முன்னதாக வரக்கூடிய மாத சதுர்த்தசி திதி தான் மாத சிவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ முதல் ரெண்டு நாட்கள் வந்து விஷ்ணு வழிபாடு, லக்ஷ்மி நாராயண வழிபாடு, அதன் பிறகு சிவ வழிபாடாக நமக்கு இருக்கிறது. அதன் பிறகு வரக்கூடியது அமாவாசை, அது வந்து நாளைய நாளில் வரும். அது வந்து முன்னோர் வழிபாடு செய்வதாக நமக்கு இருக்கிறது. அப்படியாக இந்த மாத சிவராத்திரின்னு சொல்கிறது வரிசையாக தொடர்ச்சியாக நமக்கு வந்து விரதங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வருகிறது. இந்த நாளில் வந்து சிவபெருமானை நம்ம வழிபடணும். சதுர்த்தசி அப்படின்னு சொல்லும்போது பதினான்கு அப்படின்றது அர்த்தம். பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா ஈரேழு பதினான்கு லோகத்திலையும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி ஈரேழு பதினான்கு ஜென்மத்திலையும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பதினான்கு தலைமுறை கூட வரும். அதாவது இருபத்தோரு தலைமுறைக்கும் புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். முன் ஏழு பின் ஏழு நம்மோடு இருக்கக்கூடிய ஒரு ஏழு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால் ஏழு பதினான்கு இருபத்தொன்று அப்படின்றதுலாம் முக்கியமான ஒரு எண்களாக இருக்கும். அதில் நிறைய மகத்துவங்கள்லாம் இருக்கும். அதில் இந்த பதினான்கு அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம நினைவில் கொண்டு இருக்கணும். சிவபெருமானை வழிபட வேண்டிய நாளாக இருக்கும். ரெண்டு முறை சதுர்த்தசி திதி வரும். அதில் அமாவாசைக்கு முன்னராக வரக்கூடியதை நம்ம இப்போ சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த நாள் வந்து புதன்கிழமையாக இருக்கிறது. மாலை ஆறு மணி அளவு வரைக்கும் ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரமாக இருக்கிறது. சிவபெருமா சிவபெருமானை வழிபட வேண்டிய சிவராத்திரி மாத சிவராத்திரி நாளில் ஆருத்ரா நட்சத்திரமும் சேர்ந்திருக்கிறது. அதனால் இன்றைய நாள் வந்து இன்னமும் சிறப்பு, இன்னமும் விசேஷம். அப்போ யாருக்கெல்லாம் வந்து ராகு சம்பந்தமாக ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்து கொண்டிருக்கிறதோ அவர்கள் இந்த நாளில் வழிபடலாம். பொதுவாக மாதந்தோறும் வரக்கூடிய திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரங்கள் நாட்களில் நம்ம ஆலயம் சென்று நம்முடைய பெயர் சொல்லி சங்கல்பம் செய்து எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது, அது தீர்வதற்காக இந்த பூஜை செய்கிறேன்னு சொல்லி வேண்டிக் கொண்டு நம்ம வழிபாடு செய்யலாம். அந்த திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரங்களோடு இது போல் ஒரு விசேஷம் விரதம் வருகிறதுன்னு சொன்னால் இன்னும் கூட விசேஷமானது. அது புதன்கிழமையில் வர்றதுனால இன்னும் சிறப்பு. ரெண்டு வகையில் சிறப்பு எப்படின்னு கேட்டால், ஒன்று புதன்னு சொல்லக்கூடியவர் தான் காலபுருஷ தத்துவத்தினுடைய ருண ரோக சத்ருஸ்தானத்திற்கு ஆதிபத்தியம் பெற்றவர். ரெண்டு ராசிகள் இருக்கும், மிதுனம் கன்னி இருக்குது. அதில் கன்னியில் தான் அவர் அதிக பலத்தை அடைகிறார். அதுதான் ஆறாம் இடமாக இருக்கிறது அந்த புதன்கிழமை. அந்த புதனுடைய ராசியில தான் இப்போ குரு இருக்கார். மிதுன ராசியில் இப்போ குரு இருந்து கொண்டு இருக்கின்றார். அப்போ குருன்னு சொல்லக்கூடிய ஒருவர் தான் நமக்கு வந்து பரிகாரத்திற்கே வழிகாட்டக்கூடியவர். குருவுடைய ஒரு பார்வை இருந்தால் தான் ஒரு பிரச்சனையானது தீரும், ஒரு தோஷத்திற்கு பரிகாரம் கிடைக்கும். குருவுடைய அருள் இருந்தால் தான் பரிகாரம் தெரிந்து கொள்ள முடியும், நல்லபடியாக செய்ய முடியும், செய்து அது நமக்கு பலனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படியாக இன்றைய நாளில் நிறைய அம்சங்கள் ஜோதிட ரீதியாக தொடர்புபடுத்தி வருகின்றது. இன்றைய நாளில் சிவபெருமானை வழிபட்டு யாருக்கெல்லாம் ருணரோக சத்துருன்னு சொல்லக்கூடிய நோய், எதிரி, கடன் போன்ற பிரச்சனைகள் இருக்கிறதோ அதெல்லாம் தீர்வதற்காக வழிபடலாம். இன்னொன்று, இது போல் எந்த இதெல்லாம் கிடையாது. ஆத்மார்த்தமாக மனதார் எனக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு அவர் அப்பா மாதிரி, அவர் தான் எனக்கு குரு. சில பேர் வந்து இன்னும் பக்தி மிகுதியில் கொஞ்சம் பெரியவங்களாக இருப்பாங்க, சிவன் எனக்கு குழந்தை மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க, முருகன் குழந்தை மாதிரி, அம்பாள் வந்து தாய் மாதிரின்னு சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் என்னுடைய மகள் மாதிரின்னு சொல்லுவாங்க. அப்படி பக்தி மிகுதியினால் கூட வழிபடலாம். அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு நிறைய அம்சங்கள் துணையாக இருப்பதனால வழிபாடு எளிதாக இருக்கும். அதிலிருந்து நமக்கு நல்ல ஒரு மனதில் திருப்தி, அந்த தெய்வத்தை கொண்டாடினோம், அதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததுன்ற திருப்தி ஏற்படும். இன்றைய நவகிரக நிலை: ரிஷபராசியில் சுக்கிரன், மிதுன ராசியில் குரு சந்திரன், கடகராசியில் சூரியன் புதன், சிம்மராசியில் செவ்வாய் கேது, கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு மூன்றாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். குரு சந்திரனுடைய சேர்க்கை மூன்றில் இருக்கின்றது. அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து பிறரிடத்துல நல்ல பெயரை எடுப்பீங்க. பிறரிடத்துல ஏன் நல்ல பெயரை எடுக்கணும், எனக்கு அதை ஏன் நிரூபிக்கணும் அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆனால் பிறரிடத்துல நல்ல பேர் எடுத்தாதான் சில இடங்களில் நமக்கு வந்து நல்லது. அது என்ன அப்படின்னா, நம்ம ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறோம். முயற்சி பண்ணும்போது நமக்கு வேலையை கொடுக்கறதுக்கான தீர்மானத்தை யார் எடுக்கணுமோ அவரிடத்துல நல்ல பேர் எடுக்கணும்ல, அப்போ தானே நமக்கு அந்த வேலையை அவர் கொடுப்பார்.
இப்போ கல்யாண விஷயங்கள், அப்போ பொண்ணு பார்க்குறோம், பொண்ணுக்கு பையனை பிடிக்கணும், பையனுக்கு பொண்ணை பிடிக்கணும், ரெண்டு வீட்டாருக்கும் பிடிக்கணும். அப்போது நல்ல பேர் நமக்கு கிடைக்கணும், அந்த அப்பியரன்ஸ் இருக்கணும், அந்த பேச்சு இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய பாவனைகள் இருக்கணும். அப்போ தானே அது நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் பெரிய விஷயங்கள். சின்ன விஷயம் அப்படின்னு பார்த்தா கூட நம்ம இப்போ வந்து ஒரு வீடு வாடகைக்கு கேட்டு போகிறோம். அந்த ஹவுஸ் ஓனர் இருப்பார், அவருக்கு நமக்கு பிடிச்சாதான் வீட்டையே கொடுப்பார். நம்ம வாடகை கொடுக்குறோன்றதுக்காக மட்டும் கொடுத்துட மாட்டார். அப்படியாக இன்றைய நாளில் பிறரிடத்தில் உங்களால் நல்ல பெயரை எடுக்க முடியும். குரு சந்திரனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. சந்திரன் சொல்லக்கூடியவர் மனோகாரகன், அவர் குருவோடு போய் சேருகின்றார். அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து அந்த பிறர் பிறரிடத்தில் வந்து எப்படி பேசணும், எப்படி நடந்து கொள்ளணும் என்பது தெரியும். இன்றைக்கு நீங்கள் செலவு செய்கிறதா இருந்தால் கூட அந்த செலவு வந்து எந்த அளவிற்கு செய்யணும் அப்படின்றது தெரியும். கடன் வாங்கக்கூடாதுன்ற எண்ணம்லாம் உங்களுக்கு ஏற்படும். இந்த விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் சாதகமாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி பிற இடத்துல ஒரு கோரிக்கை உங்களுக்கு இருக்குது வைக்கணும் அப்படின்னா அதற்கு உகந்த நாள். நம்ம வந்து ஒரு பிரயாணம் போகிறோம் அப்படின்னு சொன்னால் எந்த திசையை நோக்கி போகலாம், எப்போ போகலாம் அப்படின்றதுக்கு ஒரு நாள் பார்ப்போம். அதுபோல் நிறைய விஷயங்களுக்கு பார்க்குற மாதிரி பிறரிடத்துல வந்து ஒரு ஹெல்ப் கேட்கணுன்னா கூட இந்த நாள் அதற்கு சாதகமாக இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அப்போ ஒவ்வொன்றுக்கும் தினந்தோறும் போய் நீங்கள் ஒரு ஜோதிடத்தில் வந்து ஜாதகத்தை காண்பித்து கேட்டுட்டு இருக்க முடியாது. அதற்கான அறிவுரைகளாகத்தான் இப்போ நம்ம வந்து உங்களுக்கு வழிகாட்டுதலாகத்தான் இதை சொல்லிட்டு இருக்கிறோம். பிறரிடத்துல உதவி கேட்பதற்கு உகந்த நாள். பரணி நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இந்த நாளில் பிள்ளைகள் சம்பந்தமான முடிவுகளை உங்களால் மிகச் சிறப்பாக எடுக்க முடியும். அவருடைய கல்வியோ அல்லது திருமணமோ நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சரியாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு சாதக பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் உங்கள் வேலையை பற்றி முடிவெடுக்கலாம். இந்த வேலையிலே கண்டினியூ பண்ணலாமா, வேலை மாறலாமா, அல்லது ஒரு பிரேக் எடுத்துகிட்டு படிச்சுட்டு இதை விட பெரிய வேலைக்கு முயற்சிக்கலாமா, இப்படிப்பட்டதெல்லாம் முடிவெடுக்க முடியும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து பண வரவு தரக்கூடிய நாளாக இருக்கிறது. பொதுவாக நம்ம எல்லோரும் வந்து ஓடிக்கொண்டிருப்பது பொருளை தேடித்தான். அதில் பொருள் கிடைச்ச பிறகு அருளை தேடுவதற்காக சில பேர் போவாங்க. சில பேர் ஒரே நேரத்தில் ரெண்டு செய்வாங்க. ரொம்ப கம்மியான பேர் தான் அருளை தேடிக்கொண்டு இருப்பார்கள். அப்படியாக இன்றைய நாளில் பொருள் தேடக்கூடியவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. தனகாரகன் குரு தனஸ்தானத்தில், அவரோடு சந்திரன், அவர் வந்து முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதி. ராகுடைய சாரத்தை இன்று மாலை நேரம் ஒரு ஆறு மணி அளவுக்கும் பெறுகிறார். அதன் பிறகு குருவுடைய சாரமே கிடைக்கிறது. அப்போ குரு தனஸ்தானத்திலிருந்து சந்திரன் அவரோடு சேர்ந்திருந்து மாலை நேரத்தில் குருவுடைய சாரத்தையே பெறப்போகிறார். லாபஸ்தானத்தில் சனி இருக்கார். அதனால் இன்றைய நாளில் தனஸ்தானம் அபிவிருத்தி ஆகிறது, பண வரவு கிடைக்கப் போகிறது. கிருத்திகை நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான நாளாக இந்த நாள் அமையப்போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் உங்களுக்கான வசதிகளை வந்து மேம்படுத்தி கொள்ள முடியும்.
ரோகிணி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் ஏற்படும். ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருக்கணும். பிற இடத்துல விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நிறை குடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் நினைவில் கொண்டால் போதுமானது. மிருகசிரஷ நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் உங்களுடைய பேச்சாற்றல் மூலமாக காரியம் சாதிக்க முடியும். மிதுனராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள், யாரெல்லாம் மிதுன ராசியில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. குருச்சந்திரன் சேர்க்கை ராசியிலிருந்து சந்திரனுக்கு ராகுடைய சாரம் கிடைக்கிறது. அதனால் பிஸ்னஸில் வந்து என்னெல்லாம் வந்து செய்யணும், செய்யக்கூடாது, எப்படி முன்னேறணும் போன்ற விஷயங்களை இன்றைக்கு உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். யார் சுய தொழில் செய்து முடிவெடுக்க முடியாத ஒரு கஷ்டத்தில் இன்றைக்கு இருக்கிறீர்களோ, முக்கியமான முடிவை இன்றைக்கு எடுத்தே ஆகணும், சொல்லியே ஆகணும், உங்களுக்கு இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணணுன்ற ஆசை ஒரு சில பேருக்கு இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போ சுய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் அந்த முடிவை எடுக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதுலையே எது ரொம்ப அதிகமான பலம் பெற்று இருக்கக்கூடிய கிரகமோ அந்த கிரகம் சார்ந்த தொழிலை செய்யலாம். நிறைய இருக்குது எப்படியெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பார்க்கணுன்றது, அதில் ஒரு சூக்ஷ்மம் இது. அப்படியாக இன்றைக்கு சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு மகத்தான பலன் வந்து சேரும். இன்றைக்கு நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களை அடைவதற்கு வழி சுலபமாக இருக்கும். திருமண தடை இருந்தால் அது நிவர்த்தி ஆகும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்று மாலை ஆறு மணி அளவு வரைக்கும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் நடப்பில் இருக்கிறது. அதனால் காலையிலே போய் சிவபெருமானை வழிபட்டு வரலாம். முடியல, நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால் மாலை நேரத்தில் சிவாலயம் சென்று சிவபெருமானை வழிபடுவது நல்லது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்று மாலை ஆறு மணிக்கு பிறகு உங்களுடைய நட்சத்திரம் ஆரம்பிச்சிடும், ஜென்ம நட்சத்திரம் வரும். அதனால் மாலை நேரத்தில் நீங்கள் சிவ தரிசனம் பண்ணலாம், நடராஜ பெருமானை வழிபடலாம், இல்லைன்னா வந்து ராமச்சந்திரமூர்த்தியை வந்து தரிசனம் பண்ணலாம். இது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து சுப செலவுகளை செய்யக்கூடிய நாள், பயணங்களை செய்யக்கூடிய நாள். கொஞ்சம் வேலை அதிகமாகும், அலைச்சல் அதிகமாக இருக்கும், ஓய்வு தூக்கம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சரியான நேரத்திற்கு சாப்பிட முடியாமல் போகிறதுக்கான அம்சம் இருக்கிறது. ராசியாதிபதி சந்திரன் பன்னிரெண்டில் இருக்காருன்றதுனால மட்டும் கிடையாது, குரு சந்திரன் சேர்ந்து பன்னிரெண்டில் இருக்காங்க. நல்ல விஷயத்திற்காக ஓடிக்கொண்டு இருப்பீர்கள். அப்போ உங்களுக்கு வந்து இன்றைய நாள் மிஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த ஓய்வு, தூக்கம், சா ஆகாரம், அது பிரச்சனையாகவே இருக்காது. ஒரு வாடிக்கையாளர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது மருத்துவர் அவர், ஒரு டாக்டர், ஏதோ ஒரு விஷயத்துக்காக சகுனத்திற்காக என்ன சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்படியா அப்படின்னு யோசிச்சுட்டு, ஆமாம் இன்றைக்கி நான் சாப்பிடவே இல்லை, மறந்துட்டேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது சாப்பிட்றத மறக்கிற அளவுக்கு வேலை பார்த்துருக்காங்க. அதை எப்படி மறக்க முடியும்? பசி வந்தால் பத்தும் பறந்து போகுமே அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கும். நிறைய பேருக்கு இதை வந்து புரிந்து கொள்ள முடியும். அப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய பசிதாகம் தூக்கத்தை கூட மறந்து நல்ல விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ள முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. ஆன்மீக நாட்டம், ஈடுபாடு, புரிதல் உண்டாகும். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கப் போகிறது. எதிர்காலத்தில் வந்து நல்ல நிலையை அடைவதற்காக ஒரு சொத்தை வாங்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டு. ஆனால் இன்றைய நாளில் உங்களுடைய உணர்வுகளை பிறர் முன்னே அப்படியே தெரியும்படியாக நீங்கள் உங்கள் முகத்தில் அந்த எக்ஸ்பிரஷன் காண்பிக்கவோ அல்லது பேசவோ கூடாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது மற்றவங்களுக்கு தெரியா தெரியாத இருக்கிற மாதிரி நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியம். சிம்மராசி என்பர்களே, இந்த நாள் அனுகூலமாக இருக்குது, லாபமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சிம்மராசிக்கு லாபஸ்தானம் வலுத்திருக்கின்றது. லாப ஆதாயஸ்தானத்தில் குரு, அந்த குருவோடு சேர்ந்து சந்திரன், அந்த சந்திரன் மாலை ஆறு மணி அளவு வரைக்கும் ராகுச்சாரம், அதன் பிறகு குருச்சாரம். இது எல்லாமே உங்களுக்கு லாபம் தரக்கூடிய அம்சம். பத்தாம் பாவமான ஜீவனஸ்தானத்தில் அந்த ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். இது ஒரு யோகம். அதனால் இன்றைய நாளில் வேலை மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சரியான வேலையில் நீங்கள் இல்லை, உங்களுக்கு பிடிக்காத வேலை, அஷ்டம சனி காலம், விடுறதுக்கும் பயமாக இருக்குது. இன்றைய நாளில் நீங்கள் அதை பற்றி சிந்திக்கலாம். வேறு எங்கேயாவது வேலையை உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்கான்னு இந்த வேலையை விடுறதுக்கு முன்னதாகவே நீங்கள் தேடி அதற்கான ஒரு முயற்சியை செய்து கொண்டு இருக்கலாம். பக்காவாக எல்லாம் கிளியர், உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும்னு சொன்னால் விட்டுட்டு போகலாம். அந்த முயற்சியை இன்றைக்கு ஆரம்பிக்கலாம். ஏன்னா இன்றைக்கு லாப ஆதாயம் அனுகூலமாக இருக்குது. மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன் கிடைக்கும். போட்டிகளில் வெற்றி வெற்றி பெறக்கூடிய யோகமானது இன்றைக்கு இருக்கிறது. பூர நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் அறிவாற்றலோடு செயல்படணும். எடுத்தேன் கவிழ்த்தேன்னு சொல்லுவாங்களே, அப்படி இல்லாமல் ஒரு விஷயத்தை நன்றாக நீங்கள் வந்து தீர்க்கமாக சிந்தித்து திட்டமிட்டு அதன் பிறகு செய்யறது நல்லது. உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் உறவினர் வழியில் உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்ல செய்தி ஒன்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காலை நேரத்திலே வீட்டில் காகம் கரைகிறது அப்படின்னு சொன்னால் யாரோ கெஸ்ட்டு வரப்போகிறாங்கன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இன்றைக்கு வர்றது மட்டும் இல்லை, நல்ல செய்தியோடு வருவாங்க. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. ஜீவனபாவம் வலுத்து இருக்கிறது. ஜீவனபாவம்னு சொன்னால் வேலை, வேலை சம்மந்தமாக நல்லாயிருக்கும். இதை தாண்டி உங்களுக்கான கடமைகளை செய்யறதுக்கு உங்களுக்கு நல்ல வசதியானது வந்து சேரும். எல்லோருக்கும் கடமைகள் இருக்கும் இல்லையா? அப்படி உங்களுடைய கடமை, பெற்றோரை பார்த்து கொள்ள வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு ஒரு தீர்வு தெரிய வரும். உறவினர்கள் சம்பந்தமாக அல்லது உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் இருக்கக்கூடிய ஊருக்கு பெற்றோர்கள் போய் சேர்ந்து அவங்களோட சேர்ந்து இருக்கிறது, அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வரும். அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அதை பேசி நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணலாம். அதே போல் பிள்ளைகள் படிக்கிறதுக்காக வந்து உங்களை விட்டு பிரிஞ்சு வேறு மாநிலம் வேறு தேசத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவ்வப்போது வரக்கூடிய விடுமுறை நாட்களில் அங்கே போய் இருந்து நீங்கள் கொஞ்சம் அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். இப்படியான விஷயங்களை நீங்கள் திட்டமிட முடியும். அந்த பிரிவுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியாகும். கடமை இருந்து கூட செய்ய முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தமானது இன்றைக்கு உங்களுக்கு சரியாகும். உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய புது முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். புது முயற்சி செய்யணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மிகப்பெரியதாக ஒரு சொத்து வாங்குறது, கல்யாண விஷயங்கள், வீடு கட்டுறது அப்படின்றதாகவும் இருக்கலாம். நல்ல தசை நடக்கும்போது ஓகே. சின்னதாக இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து புதுசாக ஒரு ஹேபிட், நல்ல பழக்கத்தை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றீங்க. நைட்டு வந்து சீக்கிரம் படுத்துடணும், அன்னையிலேருந்து காலையிலேருந்து சீக்கிரம் எழுந்துக்கணும், உணவு கட்டுப்பாடு நம்ம கடைபிடிக்கணும், உடற்பயிற்சி செய்யணும். அப்படியாக நினைத்து கொண்டிருந்தால் இன்றைக்கு அதை ஸ்டார்ட் பண்ணலாம். அஸ்த நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைக்கு கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கக்கூடாது, அதை மட்டும் தளர்த்தி கொண்டால் போதுமானது, அனைத்தும் சாதகமாக நடக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். வேண்டியது உங்களுடைய கை வந்து சேரும். நீங்கள் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கணும்னு சொன்னாலும் கூட அதற்கான அம்சம் இன்றைக்கு உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு பெரியவர்கள் நல்லவர்களுடைய துணையானது கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு பெற்றோர் சொல்படி கேட்டு நடக்கிறது ரொம்ப நல்லது. பெரியவங்க என்ன வழி காமிக்கிறாங்களோ அப்படியே பிளைண்டாக நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு ஃபாலோ பண்ணலாம். சில சமயத்தில் நம்மால் ஒரு விஷயத்தில் முடிவு பண்ண முடியலன்னு சொன்னால் நமக்கு வழிகாட்டப்படும் பெரியவர்கள் மூலமாக, படிக்கும்போது ஆசிரியர்கள் மூலமாக, வேலை செய்யும்போது உயரதிகாரிகள் மூலமாக கூட உனக்கு இது வந்து நல்லா வருது, நீ இதை ட்ரை பண்ணு அப்படின்னு நமக்கு வந்து சொல்லுவாங்க. அதை நம்ம கேட்டுக்கொள்ளணும். அதுவும் நம்ம கேட்காமலேயே யாருன்னா ஒருத்தர் அப்படி சொல்லுவாங்க. பொதுவாக இந்த காலத்தில் அப்படி வந்து அவ்வளோ உரிமை எடுத்துகிட்டு யாரும் பேசுறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அதை ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு அறிவுரை, ஒரு வழிகாட்டுதல், ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் வந்து சேரப்போகிறது. இன்றைக்கு விற்க முடியாத பொருட்களை விற்கக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்குது. ஆனால் மனநலம் நன்றாக இருக்கணும். அதாவது மனசு வந்து தெளிவாக இருக்கணும். அதற்கு நீங்கள் என்ன பண்ணலான்னு சொன்னால் ஆகார நியமம் கொண்டு இருக்கணும். மதியம் லஞ்சு டைம் நல்லா ஹெவியாக சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நம்மளால் எதுலேயும் கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியாது. மந்தமான நிலைக்கு நம்ம இருப்போம். அப்படியாக இன்றைய நாளில் ராகுடைய நட்சத்திரம், அவர் தான் உங்களுடைய நட்சத்திர அதிபதி, அதில் தான் சந்திரன் இருக்கார். அதனால் ஆகார நியமத்தை கை கொள்வது நல்லது. விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் விசேஷமான பலன் கிடைக்கப் போகின்றது. பெரியவர்களுடைய துணை உங்களுக்கு இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் பெரியவர்களிடத்தில் ஆசை பெற்று அவர்களிடத்தில் சம்மதம் பெற்று செய்யக்கூடிய செயலில் நற்பலன் அடைய முடியும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இது உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. எட்டில் குரு சந்திரனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால சந்திரன் மட்டும் தனியாக இருந்தால் சந்திராஷ்டம ரீதியாக சஞ்சலம் அதிகமாக இருக்கும். குரு மட்டும் தனியாக இருந்தால் குடும்பத்திலேயோ அல்லது வந்து பணம் சம்பந்தமாகவோ ஆரோக்கியத்திலேயோ கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு கெட்ட பேர் கூட உண்டாகும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால பெரிய அளவிற்கு பிரச்சனை கிடையாது. என்னென்னா உங்களை வந்து நல்ல வழியில் கொண்டு போகிறதுக்கான முயற்சி நடக்கும் இந்த கிரகங்கள் சேரும்போது. நீங்கள் இப்போ வந்து ஒரு தீய பழக்கம் கொண்டு இருக்கக்கூடியவர்னு ஒருத்தர் இருக்காரு சொன்னால் அவர் இன்றைய நாள் அதை செய்யறதுக்கு முன்னாடி கூட சரி வேண்டாம் அப்படின்னு மாதிரி தோணும், அல்லது யாரோ ஒருத்தர் வந்து வேண்டான்னு சொல்லுவாங்க. அதுபோல் நீங்கள் வந்து ஒரு தவறான முடிவு எடுக்கிறதுக்கு, ஒரு வேலையை விடுறதுக்கு, ஒரு சொத்தை விற்க போகிறீங்க, அவசரப்பட்டு செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு சகுனம் வந்து உங்களை வந்து தடுக்கும், அது நடக்க விடாமல். அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்கிறது. கெடு பலனிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படக்கூடிய ஒரு யோகத்தை பெறுகிறீர்கள். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயல்களில் தெளிவாக இருக்க வேண்டியது அவசியம். நேரம் வந்து அதிகமாக உங்களுக்கு இருக்கணும். நேரம் காலதாமதம் ஆயிடுச்சுன்றதுனால அவசர அவசரமாக ஒரு விஷயத்தை செய்தால் அதில் வந்து உங்களுக்கு சரியாக வராமல் போகக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் இருக்குது. அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பலன் கிடைக்கும், ஆனால் தாமதமாக கிடைக்கும். ரொம்ப நேரம் காத்திருந்து கடுமையாக உழைத்து பலன் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் மிகுதியாக இருக்கிறது. அதனால் இன்றைக்கு கொஞ்சம் நிதானமாக கவனமாக நீங்கள் இருக்கணும். உங்களுடைய சுய புத்தியில் நீங்கள் செயல்படணும். பிறரை நம்பி பிறரை எதிர்பார்த்து பிறர் சொல்கிறார்களே என்று ஒன்றை செய்யாமல் இருப்பது நல்லது. தனுராசி அன்பர்களே, இந்த நாள் சாதகமாக இருக்கிறது. திருமண விஷயங்கள் கைகூடக்கூடிய யோகமானது இருக்கிறது. தனுராசியில் இருக்கக்கூடிய மனவயது அன்பர்களுக்கு சுயஜாதகத்தில் திருமணம் சம்பந்தமாக தோஷம் இருந்தாலும் கூட அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும். எப்படி இது வருதுன்னு சொன்னால், குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து ராசியை பார்த்துட்டு இருக்கார், நல்ல வழியை காண்பிக்கணும். சுக்கிரன் களத்திர காரகன் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ சுயஜாதகத்தில் அப்படி இருந்தால் அது வந்து திருமண சம்பந்தமான தோஷமாக குறையாக எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ ஆறாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கார். சூரியன் அஷ்டமத்தில் இருக்கார். அப்படி சுயஜாதகத்தில் இருந்தாலும் திருமண சம்பந்தமான தோஷமாக எடுத்துக்கொள்ளலாம். அதனால் இன்றைய நாளில் திருமண சம்பந்தமான தோஷம் இருக்கக்கூடிய தனுராசி அன்பர்களுக்கு அதற்கான தீர்வு தெரிய வரும். திருமண தடையானது விலகக்கூடிய அம்சம் இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு முத்தான பலன் வந்து சேரப்போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய புது முடிவுகள் சரியானதாக இருக்கும். வேறு ஒரு இடத்துக்கு குடிபெயரலாம்னு நினைக்கிறீங்க, வேலை மாறலாம்னு நினைக்கிறீங்க, அல்லது வந்து படிச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து வேலைக்கு போகலான்னு நினைக்கிறீங்க, பார்ட் டைமில் ஒரு வேலை தேடிக்கலாம், இந்த படிப்பு முடித்த பிறகு அந்த வேலையை ஃபுல் டைமாக மாற்றிக்கலாம். இப்படி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை முடிவு பண்ணாலும் அது சரியானதாக இருக்கும். பூராட நட்சத்திர நண்பர்கள் நற்பலனை பெறுவீர்கள். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆலோசனை தேவை. இப்போல்லாம் நமக்கு வந்து நிறைய விஷயங்களில் வந்து ஒரு கவுன்சிலிங் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நிறைய விஷயங்களில் கன்சல்டண்ட்டாக இருப்பாங்க. நம்ம போய் அவங்கக்கிட்ட போய் உட்காரும்போது மருத்துவ ரீதியான விஷயங்களில் புரிதல் உண்டாகும். எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் வேண்டாம் அப்படின்றது நமக்கு தெரிய வரும். பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அப்படியான நபர்களை இன்றைக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் அரசாங்க ரீதியான சலுகை ஆதாயம் பெறுவதற்கான முயற்சியை செய்யக்கூடிய நிலையில் இருந்தால் தாராளமாக செய்யலாம், பலன் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் மகத்தான நாளாக இருக்கிறது. ஆறாம் பாவத்தில் குரு சந்திரனுடைய சேர்க்கை இருக்கிறது. அப்படி இருக்கும்போது எதிரிகளுக்கு நீங்கள் சிம்ம சொப்பனமாக இருக்கலாம். ஏன்னா அந்த சந்திரன் வந்து ராகுடைய சாரத்தில் இருக்க. அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு யாராவது கஷ்டம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொன்னால் அது முடிவுக்கு வரும். பெரிய அளவிற்கு கடன் நெருக்கடிகள் இருக்குன்னு சொன்னால் பயந்து ஓடி ஒளியாமல் நீங்கள் வந்து என்னால் இப்படி முடியும், இவ்வளோ முடியும், இவ்வளோ கால அவகாசம் தேவை அப்படியாக ஒரு ஆங்கிளில் பார்க்கலாம். அல்லது கூடுதல் வருமானத்திற்கு என்ன பண்ணுறது அப்படியாக சிந்திக்கலாம். இதற்கெல்லாம் தீர்வு தெரிய வரும். ஆறாம் இடம் கடன், கடன் சம்பந்தமான பிரச்சனை ஏற்படக்கூடிய அம்சம் குரு ஆறாம் இடத்திற்கு வரும்போது வரும். இன்றைக்கி சந்திரன் அங்கே இருக்கார், ராகுடைய சாரம் பெற்றிருக்கறனால அதற்கு தீர்வை சிந்திக்கும் போது உங்களுக்கு தெரிய வரும். சில விஷயங்களை பற்றி நம்மளை சிந்திக்கவே முடியாது, அதை பற்றி யோசித்தாலே கவலை வரும், பயம் வரும். இன்றைக்கு அந்த பயம் இருக்காது. அதை வந்து ராகு உங்களுக்கு ஏற்படுத்துவார். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. ஏதோ ஒரு கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடிய யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கு நீங்கள் செய்த வேலையை மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டியது இருக்கும். செய்த பிறகு பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. கைவிட்டு போன பொருள் மீண்டும் வரக்க வருவதற்கான யோகம். கடனை பிறருக்கு கொடுத்துட்டு அவங்க தரலன்னு சொன்னால் இன்றைய நாள் இந்த ஜென்டில் அதை எப்படி வாங்குறது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். கும்பராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகள் பற்றிய விஷயங்களில் உங்களுக்கு மனநிறைவு, திருப்தி, சந்தோஷமானது ஏற்படும். ஐந்தாம் பாவத்தில் புத்திரகாரகன் புத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது சந்திரன் அங்கே சேர்ந்திருக்கார். மாலை ஆறு மணிக்கு மேலே குருவுடைய சாரமே சந்திரனுக்கு கிடைக்கப் போகிறது. சந்திரனும் குருவுடைய சேர்க்கை குருவுடைய சாரத்தை பெறுகிறார் மாலை நேரத்திலிருந்து. அது பிறகு குரு புத்திர பா புத்திர காரகனாக இருக்கக்கூடிய குரு புத்திரஸ்தானத்தில் இருக்கின்றார். பிள்ளைகள் விஷயத்தில் இன்றைக்கு நல்ல சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருந்தால், என்னால் நினச்சதை படிக்க முடியலையே, திருமண வயது வந்தும் கூட நல்ல ஒரு வரன் கிடைக்கலையே அப்படின்ற ஒரு கவலையெல்லாம் இருந்தால் இதெல்லாம் இன்றைக்கு சரியாகும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். குடும்ப நபர்கள் வந்து நவக்கிரகங்கள் போகிற வேறு வேறு திசையை பார்த்து போயிட்டுருக்கீங்க, சரியாக பேசிக்கல பழகலைன்னு சொன்னால் அந்த பிரச்சனை இன்றைக்கு சரியாகும். சதய நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் உண்டாகும். ஆனால் உங்களுடைய தகுதிக்கு உண்டான விஷயங்களை இன்றைக்கு செய்யணும். சக்திக்கு மீறி மிகப்பெரிய விஷயங்களை செய்யக்கூடிய நிலை இருந்தால் ரொம்ப கவனமாக யோசித்து செய்கிறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் வந்து சேரப்போகிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ வழிபடுவதற்கு திட்டமிடலாம். இன்றைக்கு திட்டமிட்டால் அது நல்லபடியாக நடந்தேறும். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளில் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய வசதிகளுக்காக நீங்கள் செலவு செய்து கொள்வீர்கள். வாகனம் சம்பந்தமான போக்குவரத்து செலவு, வீட்டை வந்து அழகுபடுத்துறது சம்பந்தமாக, ஆடை ஆபரணம் வாங்கிறது சம்பந்தமாக செலவுகள் ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறது. யார் அதை பற்றி நினச்சிட்டு இருக்கீங்களோ இதை செய்யலான்னு சொல்லிட்டு இன்றைய நாளில் தாராளமாக செய்யலாம். அந்த செலவு வந்து பிரயோஜனமாக இருக்கும். இன்றைக்கு வாங்குகிற பொருள் நல்ல பொருளாக உங்களுக்கு அமையும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் நீங்கள் பெற்றோர் சந்தோஷப்படக்கூடியதை பார்க்க போகிறீங்க. நீங்கள் நல்ல நிலையை அடையிறதுனால அவங்க சந்தோஷப்படுவாங்க. உங்களுக்கு வந்து திருமண விஷயத்தில் நல்ல ஒரு வரன் வத்துவு கிடைக்கிறதுனால அவங்க சந்தோஷப்படுவாங்க. இப்படியாக பெற்றோர் மகிழும்படியாக உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது இன்றைக்கு நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. இந்நாளில் நீங்கள் வந்துட்டு நினைத்ததை அடைவதற்கு வழி தெரிய வரும். பெரிய குறிக்கோள் கொண்டவர்கள் அதை நோக்கி பயணிக்க முடியும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் உண்டு. ஆனால் இன்றைக்கு நிதான போக்கை கடைபிடிக்கணும். அவசரம் இல்லாமல் பொறுமையாக இருந்தாலே இன்றைக்கு பாதி வெற்றி உங்களுக்கு கிடைச்சிடும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு அமாவாசை. அதனால் யாருக்கெல்லாம் வந்து தந்தை இல்லையோ, தந்தை தாயார் இல்லையோ, நாளைய நாள் அமாவாசையில் அவர்களுக்கான வழிபாட்டை கட்டாயம் செய்யணும். அதற்காக தயார்படுத்தி கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.